ஆளுநரை சந்திக்கும் விஜய். கரூர் துயரம் தேசத்தையே உலுக்கி எடுத்தது. நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியானதற்கு யார் காரணம் என திமுகவும் விஜய் தரப்பும் மாறி மாறி குற்றம் சாட்டி வருகின்றனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட கரூருக்கு செல்லாமல் சென்னை வந்துவிட்டார் விஜய். இது பல தரப்பிலிருந்து கண்டனங்கள் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் மூன்று நாளுக்கு பிறகு கரூர் துயரம் குறித்து வீடியோ வெளியிட்டார் விஜய். இந்த சூழலில் தமிழக கவர்னரை சந்திக்க விஜய் திட்டமிட்டுள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. இது குறித்து கவர்னர் ரவியிடம் அப்பாயின்மெண்ட் கேட்க முயற்சித்து வருகிறார் விஜய். இந்த வாரம் இந்த சந்திப்பு நடக்கலாம் என்கின்றனர். கரூர் துயர சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டிய விஜய் இவ்வாறு திமுகவை விமர்சிப்பது சரியல்ல என்று பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் இந்த துயர சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று கூட விஜய் பார்க்காமல் வெறும் அனுதாபத்தை பெறுவதற்காக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நீதிமன்றத்திலும் விஜய்க்கு எதிராகவே நீதிபதிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க தனிநபர் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆணையத்தின் முடிவு வந்த பிறகே உண்மையான காரணம் வெளிவரும்.